அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 60வது அதிகாரம் 22வது வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து கொண்டு ஏங்கி ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ப்ரமோஷன் என்றைக்கு வரும் என்று ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் வாழ்க்கையில் இந்த கடன் பிரச்சனை எப்படி தீர்ப்பது, பணம் எப்பொழுது வரும் என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது இந்த பிள்ளை செல்வம் இல்லையே, ஆண்டவர் என்றைக்கு தருவார், என் ஆத்துமா தொய்ந்து போய் கொண்டிருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அல்லது என்னுடைய குடும்பம் இப்படி சின்ன பின்னமாக இருக்கிறதே, என்றைக்கு என்னுடைய சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை மாறும் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, திடீரென்று மிக விரைவாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். 6 வருடம் 7 வருடம் உங்கள் ப்ரமோஷன் வரவில்லையா? இன்றைக்கு ஆண்டவர் எல்லா தடைகளையும் மாற்றி உங்களுக்கு தீவிரமாக நடப்பிப்பார். இந்த வியாதி சுகமாகவே இல்லை, சுகமாகுமா என்ற கேள்விக்குறியோடு உட்கார்ந்து கொண்டு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தீவிரமாய் நடப்பிக்கிற நாட்களில் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இத்தனை வருடம் குழந்தை இல்லை, இனியாவது ஆண்டவர் எனக்கு குழந்தை கொடுப்பாரா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் தீவிரமாய் உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பிப்பார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென்று அந்த காரியத்தை தோன்ற பண்ண போகிறார். நீங்கள் எதிர்பார்த்து எதிர்பார்த்து தொய்ந்து போயிருக்கிறீர்கள், மனம் உடைந்து போயிருக்கிறீர்கள். நான் ஜெபித்தும் ஒரு பிரயோஜனம் இல்லை, ஆண்டவருடைய ஆலயங்களுக்கு போய் ஒரு பிரயோஜனம் இல்லை என்று நீங்கள் ஏங்கி போய் தவித்து போய் இன்றைக்கு சோர்ந்து போய் நிற்கிறீர்களா? ஆண்டவர் தீவிரமாய் உங்களுடைய வாழ்க்கையில காரியத்தை நடப்பிப்பார். யோசேப்பு அப்படித்தான் சிறை சாலைகளுக்குள்ளாக அவனுடைய வாழ்க்கையை மாட்டிக்கொண்டது. குழியிலிருந்தான், குழியிலிருந்து சிறைசாலைக்கு வந்துவிட்டான். இன்றைக்கு அவனுடைய வாழ்க்கை மாறுமா என்கிற நிலைமையில் இருந்தான். அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வெளியே வர வேண்டும் என்று முயற்சித்தான். ஆனால் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. ஆனால் ஆண்டவர் திடீரென்று அவனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார். ஜெயிலில் நேற்று வரை இருந்தவன் இன்றைக்கு பார்க்கும்பொழுது அவன் முழு எகிப்திற்கும் அதிபதியாக இருக்கிறான். திடீரென்று உங்களுடைய வாழ்க்கையில் நீர் எதிர்பாராத ஒரு மாற்றத்தை, நீங்கள் இதுவரைக்கும் ஏங்கி ஏங்கி என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்று நினைத்த அந்த காரியத்தை ஆண்டவர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் தோன்ற பண்ணுவார். விசுவாசத்தோடு இருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.